பழனி பஞ்சாமிர்தம் குறித்து வதந்தி பரப்புவோர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். திருப்பதியில் பிரசாதமாக வழங்கப்பட்டு வரும் லட்டு தயாரிக்க பயன்படுத்தப்படும் நெய்யில் மாட்டு கொழுப்பு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் பூதாகரமாகியுள்ள நிலையில் திருப்பதி கோவிலுக்கு நெய் விநியோகம் செய்த திண்டுக்கல்லை சேர்ந்த நிறுவனமே பழனி கோவிலுக்கும் விநியோகித்து வருவதாக தகவல்கள் பரவியது. ஆனால் இந்த வதந்தியை நம்ப வேண்டாம் என அறநிலையத்துறை மறுப்பு தெரிவித்தது. இந்நிலையில் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சேகர்பாபு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் தமிழகத்தில் உள்ள அனைத்து கோவில்களுக்கும் பயன்படுத்தப்படும் நெய் ஆவின் நிறுவனத்தில் இருந்துதான் கொள்முதல் செய்யப்பட்டு வருகிறது என்றார். பழனியில் பஞ்சாமிர்தம் தயாரிக்க முழுக்க முழுக்க ஆவின் நெய்தான் பயன்படுத்தப்பட்டு வருகிறது என்றும் அவர் தெரிவித்தார். பஞ்சாமிர்தம் குறித்து வதந்தி பரப்பிய பாஜகவினர் மீது காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் வதந்தி பரப்புவோர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் சேகர்பாபு கூறியுள்ளார்.
நேற்றைய தினம் விஷம பிரசாரத்தில் ஈடுபட்ட செல்வகுமார், பிஜேபியை சார்ந்த வினோத் செல்வம் இருவர் மீதும் காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த திருக்கோயிலுடைய பஞ்சாமிர்தம் அந்த பிரிவை பார்க்கின்ற சூப்பரிண்டென்டன்ட் அவரே அந்த இருவர் மீதும் நேற்றைக்கு புகாரினை வழங்கியிருக்கின்றார்கள். சட்டப்படி இப்படி பொய்யான வதந்திகளை பரப்பு பரப்பியவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பழனியை பொறுத்தளவில் முழுக்க முழுக்க ஆவின் நெய் தான் பயன்படுத்தப்படுகின்றது.
தேவைக்கு அதிகமாக நெய் தேவைப்படும் போது தனியார் நிறுவனத்திடமிருந்து நெய் வாங்கப்படுகிறது என்றும் அந்த தனியார் நிறுவனம் தற்போது புகாருக்குள்ளான நிறுவனம் கிடையாது என்றும் அவர் கூறினார். இதனிடையே திருப்பதி லட்டு தயாரிக்க நெய் விநியோகித்த திண்டுக்கல்லை சேர்ந்த ஏ ஆர் டைரி ஃபுட்ஸ் நிறுவனத்தில் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் நேற்று ஆய்வு நடத்தினர். தொடர்ந்து தொழிற்சாலையில் இருந்து வெளியேற்றப்படும் கழிவு நீரை ஆய்வுக்காக எடுத்து சென்றனர். இதேபோல் காவல்துறையினரும் இந்த நிறுவனத்தில் விசாரணை மேற்கொண்டனர். அம்பாத்துறை காவல் ஆய்வாளர் மீனாட்சி மற்றும் சார்பு ஆய்வாளர்கள் விசாரணை நடத்தினர். இந்நிலையில் ஏ ஆர் டைரி நிறுவனத்தில் நடுவண் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி உமா தலைமையில் அதிகாரிகள் இன்று சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். அந்த நிறுவனத்தில் பால், நெய் மாதிரிகளை அதிகாரிகள் சேகரித்து வருகின்றனர்.